Hey my families, welcome back to my channel selvamselvi. இன்றைக்கி நம்ம சேனலில் அரைச்சி விட்ட கோழி குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும் பார்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மல்லி, ஒரு 4-5 வத்தல், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஜாதிக்காய், அப்புறம் வந்து 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நம்ம ஆயிலில் போட்டு வறுத்துக்கலாம். வறுக்கும்போது தேங்காவும் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். அடுத்து இதை பக்கம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு அரைக்கும் போது இது கூட தக்காளி, இஞ்சி, பூண்டு சேர்த்து போட்டு நம்ம அரைச்சி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் வைக்கிறதுனால குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பச்சை மிளகா, பல்லாரி 2 வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 kg சிக்கனை உள்ளே போட்டு அதுக்கு கூட கொஞ்சம் 4 உருளைக்கிழங்கை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச இதை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 விசில் வைக்க நம்ம வச்சிடலாம். அவ்வளோதான். 2 விசில் வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.